மலரும் நினைவுகள், இதை பற்றி தான் பேச வந்திருக்கேன். மலரும் நினைவுகள்னால் என்ன அப்படின்னு கேட்கலாம். அதாவது இன்றைக்கி நம்மை சேர்ந்தவர்கள், நமக்கு நம் அன்பிற்குரியவர்கள், பாசத்திற்குரியவர்கள், நமக்கு மிக முக்கியமானவர்கள் அப்படின்னு யார் பார்த்தோம்னா நம்முடைய அப்பா, நம்முடைய தாத்தா, நம்முடைய அம்மா, நம்முடைய பாட்டி, இப்படி எல்லாருமே. அப்படி இப்படி இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாம் இறந்து விட்டால் இவங்களுடைய நினைவுகளோடையே சந்தோஷமான நினைவுகளோட வாழணும் அப்படிங்கிறத இந்த பதிவு கொண்டு வந்தேன். நிறைய பேருக்கு இது புரியறதில்ல. இன்றைக்கி நான் எங்கள் அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா இன்றைக்கி ஃபுல் டே வரைக்கும் எங்கள் அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருப்பேன், சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எங்கள் அப்பாவை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னோடய ஃபஸ்ட்டு ஹீரோ அவர் தான் இல்லைங்களா? அதனால் அவர் ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு சிரிப்பும், ஒவ்வொரு சந்தோஷமும், அவரோட பொசசிவ்னஸ். என் வீட்டுக்கார்ட்ட என் நான் பக்கத்தில் உட்காந்தா, எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் நான் உட்காந்தா அவருக்கு பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் வந்து வந்து கூட கூட உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன் சொல்லுவார் அப்படின்னா அவருடைய மகளோட அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறார். அந்த அளவுக்கு மகள் மேலே இந்த அபியும் நானும் படம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா என்னெல்லாம் செஞ்சாருங்கிறத அந்த படத்துலேயே எல்லா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பிரகாஷ் ராஜ் நடிச்சு காட்டிருப்பார். அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் மிஸ் பண்ணாமல் நான் என் அப்பாவை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அப்பா வந்து பற்றின நினைவுகள், அப்பா இல்லை, என் அப்பா இல்லைங்கிறது என் மனசுக்கு நல்லா தெரியும். ஆனால் என் மனசுக்கு நான் அதை கொண்டு போகவே மாட்டேன். ஏன் கொண்டு போக மாட்டேன் அப்படின்னா என் அப்பா வந்து என்னோட வாழ்ந்துட்டுருக்காரு. அதாவது நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். அந்த பாடல் வரிகள் காதல் வரிகள் அல்ல. என்னை கேட்டால் நா முத்துக்குமார் அவர்கள் எழுதிய ஸ்ரேயா கோஷல் பாடிய அந்த பாடல் வரிகள் என்னை பொறுத்த வரையில் அந்த பாடல் வரிகள் எல்லாருக்குமே பொருந்தும். அதாவது எல்லாருக்கும் எல்லாருக்கும் காதல் செய்ய தெரியும். அப்பாவுக்கு மகள் மேலே காதல், அதே மாதிரி மகளுக்கு அப்பா மேலே காதல், தாத்தாவுக்கு பேத்தி மேலே காதல், பேத்திக்கு தாத்தா மேலே காதல். ஏன் இதை சொல்கிறேன்னா காதல் அப்படிங்கிறது ஒரு அன்பு சார்ந்த விஷயம். அன்புங்கிறது எல்லாரும் எல்லார் மேலேயும் வைக்கலாம். அப்படிப்பட்ட அந்த நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகி வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். அந்த பாடல் வரிகள் ஏன் அவ்வளோ குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா நாம் வாழ்கிற வரைக்கும் அவங்களுடைய நினைவுகள் நம்ம மனசோட தான் இருக்கும். எனக்கு என்ன கேட்டால் எங்கள் அப்பாவோட சந்தோஷமான நினை நினைவு நினைவுகளும் என்கிட்ட இருக்குது. எங்கள் அப்பா என்கிட்ட கோவப்பட்ட நினைவுகளும் என்கிட்ட ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பாவோட மரண தருவாயும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் நான் எப்பயுமே எங்கள் அப்பாவோட நெகிழ்வான நினைவுகளையும் சந்தோஷ நினைவுகளையும் தான் நான் மனசில் வச்சு பேசுவேனே தவிர எப்பயுமே அவரை நான் இழந்துட்டு தான் நினச்சதே இல்லை. ஏன்னா என் அப்பா என் கூடவே இருக்கார். எல்லா இடங்கள்லையும் நான் அப்பான்னு கூப்பிடும்போது, அப்பான்னு கேட்கும்போது, ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு செயல்கள்லையும் ஒவ்வொரு சொல்லுலையும் என் அப்பா வாழ்ந்துட்டே தான் இருக்கார். இப்போ நான் பேசுகிற ஸ்டைல் கூட எங்கள் அப்பா தான். ஏன்னா எங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, அப்பா மாதிரியே அழுத்தக்காரி, அழுத்தமாக தான் இருப்பா அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் எங்கள் அப்பா என்னோட வாழ்ந்துட்டுருக்காரு, நானாக வாழ்ந்துட்டுருக்காரு அப்படின்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே எல்லா இடங்கள்லையும் எது யாரையும் இழந்துட்டேன்னு சொல்லி அழவே அழாதீங்க. ஏன் அழாதீங்க அப்படி சொல்கிறேன்னா, அவங்கெல்லாம் நம்முடைய நினைவுகளோட பொக்கிஷங்கள். அந்த பொக்கிஷங்களை பொக்கிஷங்களாக மட்டும்தான் நாம் ஞாபகம் வச்சுக்கணுமே தவிர அவங்கள எப்பயுமே நாம் இழந்துட்டோம் அப்படின்ற நினைக்கவே கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே மரணம் ஜனனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஜனனம் வரும்போது எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி மரணம் வரும்போது அதையும் அனுசரிக்க கற்றுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு கொண்டு வந்திருக்கேன்.
அதாவது மரணம் வரும்போது நாம் எப்படி அனுசரிக்க, ஜனனம் வரும்போது எப்படி அனுசரித்து போகிறோமோ அதே மாதிரி மரணம் வரும்போதும் அதையும் அனுசரித்து போக வேண்டும். அதே மாதிரி அதில் நமக்கு நிறைய நினைவுகள் நமக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதற்கடுத்து அவங்களுடைய நினைவுகள் வந்து நம்மளோட முடிஞ்சு போகிறதில்ல. அதற்கடுத்து நம்முடைய பசங்க அவங்களும் நிறைய நினைவுகள் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா மாதிரியே சின்னவன் பண்ணுவான், பெரியவன் ஒரு ஒரு விஷயங்கள் எங்கள் அப்பா மாதிரியே பண்ணுவான். இந்த மாதிரி நிறைய நம்முடைய ஜீன்ஸ் வந்து எந்த இடத்துலையும் நிற்க போகிறதில்ல. நம்முடைய ஜீன் அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறைகளில் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துகிட்டே தான் இருக்க போகிறாங்க. அதனால் எந்த இடங்கள்லையும் எந்த சூழ்நிலையிலையும் நாம் வந்து ஒருத்தரை மிஸ் பண்ணிட்டோம், அவங்கள நாம் வந்து இழந்துட்டோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் நினைக்காதீங்க. சந்தோஷமாக அவங்களுடைய சந்தோஷ நினைவுகளையும் ஒரு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைவுகளையும் மட்டும் வச்சுக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்து நல்ல நினைவுகளோட நல்ல நினைப்போட சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவின் மூலியமாக கேட்டுக்கிறேன். அது மாதிரி நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க, அப்படி மிஸ் பண்ணும்போது அவங்களுடைய சந்தோஷ நினைவுகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.